வணக்கம் நண்பர்களே. ஒரு குட்டி கதை. ஒரு சிறுத்தை பசியோடு தன் இரையை தேடி சென்றது காட்டுக்குள். அப்போது இரண்டு மான்கள், ஒரு கருப்பு மான் ஒரு புள்ளி மான் மேய்ந்து கொண்டதை இந்த சிறுத்தை பார்த்து விட்டது. சரி, இதை பிடிச்சிடலாம் அப்படின்னு மெதுவா நடந்து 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 சென்று மான்கள் மேய்கின்ற இடத்துக்கு அருகில் சென்று விட்டது. இரண்டு மான்களும் இதை பார்த்து விட்டது. சரி, சிறுத்தை நம்மளை இரையாக்க வருகிறது என்று இரண்டு மான்களும் துள்ளி குதித்து ஓடியது. ஒன்று ரைட் லெஃப்ட், அது இடது வலது என்று மாறி மாறி ஓடிக்கொண்டிருந்தது. சிறுத்தை மெதுவா ஸ்லோவா எங்க ஓடி நிக்குதுன்னு பார்த்து அவ இருக்கும் இடத்து அருகில் சென்று விட்டது. சிறுத்தையும் மான்கள் ஓடி, அதாவது இடதுபுறம் ஒன்று வலதுபுறம், புள்ளிமான் ஒரு சைடும் இது கருப்பு மான் மற்றொரு சைடும் நின்று விட்டது. உடனே சிறுத்தை என்ன நினைது, எது பிடிக்க போனா டிசைட் பண்ணல. ஆனா சிறுத்தை வந்து சரி கருப்பு மான் நல்லா இருக்கும், சாப்பிடுவதற்கு மிக டேஸ்டா இருக்கு, கருப்பு மானை சாப்பிடலாம் சொல்லிட்டு அந்த கருப்பு மானை துரத்தி ஓடுகிறது. துரத்த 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 கருப்பு மான் மிக வேகமாக சென்று ஓடி ஒளிந்து விடுகிறது. சிறுத்தை வந்து ரொம்ப டயர்டாகி நின்றுடுச்சு. சரி, இதை பிடிக்க முடியல, இது ரொம்ப வேகமா ஓடுது, சரி நம்ம புள்ளிமானை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புள்ளிமான் பக்கமா ஓடுகிறது. புள்ளிமான் தெரியும் உங்களுக்கு, புள்ளிமான் எப்பயுமே வேகமாக ஓடக்கூடிய சக்தி கொண்டது. ஆகவே புள்ளிமானும் துள்ளி குதித்து ஓடி ஓடி பஞ்சாய் பறந்து மறைந்து விட்டது. சோ கடைசியில் இந்த புலிக்கு உணவு கிடைக்காமல் நின்றது. இந்த கதையிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்வோம் என்றால், சிறுத்தை சரியான நேரத்தில் முடிவெடுத்திருந்தால் ஏதாவது ஒரு மான் கிடைத்திருக்கும். அதை போலத்தான் நாம் வாழ்க்கையிலும் சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுத்து அது விரைவாக எடுத்தால் நாம் வெற்றி பெறலாம் என்பதற்கு இது உதாரணம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம் நண்பர்களே.